வணக்கம். ஆசிரியர் தலையங்கத்துள் நுழைந்து கொள்வோம்.
எல்லோருக்கும் வணக்கங்கள். ம்.
இன்றைக்கு யாரோ கருத்து, பாராட்டுக்குரிய செயல்களை செய்வதே உற்சாகத்தில் நிலைத்திருக்க எளிய வழி. பாராட்டம் செய்த நேற்று வந்த போன செய்தோ அதை பற்றி போட போறேன் என்ன?
ம்.
ம் பாத்தியோ இங்கே பார். பிரதமர் மோடி, ஜனாதிபதி அனுர, சங்கரா ஆர்ஹுலோ சதுரர்.
ம். ம். ஆ.
தந்தது உன் உந்தன்னை கொண்டது எந்தன்னை சங்கரா ஆர்குலோ சதுரர் என்பார் மணிவாசகர். திருவாசகம் திருவாசகத்துக்கு உருவார், ஒரு வாசகத்துக்கும் உருவார்.
ஆ அப்படியா?
அப்படி ஒன்று கிடக்கு திருவாசகம். மாணிக்க வாசகர் பாடினது.
ம்.
ஆ, நீ திருவாசகம் உனக்கு தெரியாது.
தெரியாது.
திருவாசகத்தை பாடுனீங்கன்னா சும்மா அப்படியே மயங்கிடுவாய் மயங்கிடுவோம். முந்தி இந்த நல்வடியிலேருந்து வாசிக்கிறவ கொஞ்சம் பேர் வயது போனாக்களும் இப்போ வார.
திருவாசகமா?
ஓ, உன்னை எனக்கு தந்து என்ன நீ ஆட்கொண்டாய், அப்படியானால் இங்கு யார் கெட்டிக்காரர் என்பது குறித்து திருவாசகத்தின் பொருள்.
ம். ம். ம்.
உன்னை என் உன்னை எனக்கு தந்து இறைவா, ஆ என்ன நீ ஆட்கொண்டாய், என்ன நீ எடுத்துக்கொண்டாய், அப்படியானால் இங்கு யார் கெட்டிக்காரர்?
ம். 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 <laughs> Good question.
<laughs> ஓ ஆம், இந்திய பிரதமர் நரேந்திர மோடியையும் இலங்கை ஜனாதிபதி Anura Kumara திசாநாயக்கையும் பார்க்கும்போது மணிவாசகர் பாடிய அந்த திருவாசகமே நெஞ்சில் நிழலாடுகிறது. ஆரடா
இவை ரெண்டு பேரும் தாப்பனமா வாகனம் மாதிரி தானே தெரியும்.
ஆர் ஓ தோல்ல பிடிக்கிறதும் என்ன நடக்குதுன்னு ரகசியம் கதைக்கினா.
மோடியும் அனுராயும். <laughs>
உண்மை இந்தியாவும் இலங்கையும் எப்படி ஆற தழுவின என்பதை பார்த்தீர்களா?
ம்.
அதிலும் கடந்த ஜனாதிபதி தேர்தலில் அனுர வெற்றி பெறுவதை இந்தியா விரும்பவும் இல்லை, விரும்ப இல்லை தெரியுமோ சைதத்தான் என்ன புழைஞ்சு போச்சு.
ம்.
அதே நேரம் அனுர வெற்றி பெற்ற போது அவரை இந்தியா தட்டி விடவும் இல்லை. இதுதான் இந்திய பிரதமர் மோடியின் சிறப்பு. தட்டி விடவும் இல்லை என்ன?
ம்.
ஜனாதிபதியாக பதவியேற்ற அனுரவை இந்தியாவுக்கு அழைத்த பிரதமர் மோடி அவரை ஒரு சிறிய நாட்டின் அதிபர் என்று இம்மியம் நினைக்காமல், என்ன இந்த இம்மியம்
ம். இம்மியும் இல்லை.
இம்மியம் நினைக்காமல் அண்டை நாட்டின் ஜனாதிபதி என்ற நட்புறவோடு அவருக்கு மகத்தான வரவேற்பை வழங்கினார். அது ஒரு ஏலவே அனுர எந்தவித ஆடம்பரங்களும் ஆரவாரங்களும் இல்லாமல் ஜனாதிபதியாக பதவியேற்றவர்.
ம். ம்.
ஓகே ஓகே என்று தமிழ்.
ம். ஓகே. <laughs>
வளமையில் ஜனாதிபதியாக பதவியேற்ற போது பின்பற்றப்படும் அதிகூடிய செலவு கலாசாரத்தை அறவே இல்லாமல் செய்து தனது நெருங்கிய உறவுகளை அழைத்து பந் பந்தா காட்டாமல் மிக குறைந்த செலவோடு தனது பதவியேற்பை நிறைவு செய்தார் அன்ற என்ன.
ம். தோழர்.
ஆனா அவர் அங்க போக அங்கே அவருக்கு கடும் வரவேற்பு அப்படி. ஆனா இப்போ அவர் இங்க வர அவருக்கு கடும் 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 வரவேற்பை கொடுத்து விட்டார் இல்லையே.
பெரிய வரவேற்புன்னு கொடுத்துட்டாங்க.
உம் முப்படைகள், தேர்ப்படை, குதிரைப்படை, காலால் படைகளின் அணிவகுப்புகள், பீரங்கிகளின் முழக்கம் என எதுவும் இல்லாமல் ஒரு சாதாரண நிகழ்வாக பதவியேற்பை நடத்திய அனுரவுக்கு இந்தியா மிக உன்னதமான கௌரவத்தை வழங்கியது.
ம். ம்.
அங்கே என்ன இந்தியா இங்கே ஒன்றும் இல்லாத இருந்தார், அங்கே எல்லாத்தையும் கொடுத்து விட்டார் அவர்.
ம். அங்கே கூட்டிக்கொண்டு போய்.
ஆம், இந்தியாவுக்கு ஜனாதிபதி அனுர சென்ற போது பிரதமர் மோடி, ஜனாதிபதி திரௌபதி மும்மூர் மற்றும் மந்திரி பிரதானிகள் கூடி நிற்க இந்திய படையினர் வழங்கிய அணிவகுப்பு மரியாதையை ஒரு நாட்டின் தலைவனாக செங்கம்பளத்தில் வீறு நடையுடன் சென்று ஏற்றுக்கொண்ட அங்கணம் ஜனாதிபதி அனுரா இந்தியாவின் உன்னதமான நண்பராகினார். <laughs> எல்லா படைகளும் புடைசூழ ஒரு அரச இளவரசனாக அனுர நடைபோட என்ன அப்படியெல்லாம் செய்து இந்தியாவின் ஒரு உன் உன்னதமான நண்பரும் ஆயிட்டேன்.
மரியாதையார். ம்.
ம் நெகிழ்ந்து போன அவர் பிரதமர் மோடியை இலங்கைக்கு வருமாறு அழைத்தார்.
ம்.
எல்லாம் நெகிழ்ந்தோடு ஐயோ நீங்களும் ஒருக்க வாங்கோ விட்டேன் வந்துட்டு போங்க.
<laughs> ஒருக்கா வந்துட்டு போங்க. ம்.
அழைப்பை ஏற்றுக்கொண்ட மோடி கடந்த ஏப்ரல் நாலாம் தேதி இங்கு வருவதை வருவதை வருகை தந்து நேற்று வரை தங்கியிருந்தார்.
வருக. ம்.
வந்து ஆனால் எங்கள்கிட்ட வரையிலே. பிரதமர் மோடிக்கு இங்கு வழங்கப்பட்ட மரியாதை என்னவென்று சொல்வது, என்னவென்று சொல்லவம்மா மோடியின் வருகையை.
<laughs> ம்.
இந்த நாட்டின் எந்த ஆட்சித் தலைவரும் நினைக்காத அளவில் இலங்கையின் அதிபர் அதி உயர் விருதான மித்ர விபூஷண விருதை பிரதமர் மோடிக்கு ஜனாதிபதி வழங்கிய போது பிரதமர் மோடி அனுரவின் மீளா அன்புக்கு ஆளாகினார். இப்படி ஒருத்தருக்கும் வழங்காத ஒரு விருதுண்ட இலங்கையில அதி உயர் விருதான மித்ர விபூஷண விருதை மோடிக்கு வழங்கியிருக்கு.
ம்.
ஆர் அனுரதோட வழங்கியிருக்கிறார்.
தோழர் குடுத்துட்டார்.
ஸோ கொடுத்துட்டேன். அதோட அன்புக்கு அவுட், டோட்டல் அவுட்
சட்டி கத. அதோட அதோட பாசவையே மாறிட்டுது.
மாறி. என்ன செய்வோம் நாம்?
ம்.
அதோடைய வணக்கம் மாறி ஐபூர்ல வந்தது.
சாப்பாடு பிறகு அப்படி கிடந்தது.
அது சாப்பாட்டோட சரி. என்ன செய்வோம் நாம்? இதுகாரும் இந்தியாவை குறை கூறி கூறி எங்களுக்கு கிடைத்த அத்தனை சந்தர்ப்பங்களையும் போட்டுடைத்தோம்.
ம்.
அத்தனை சந்தர்ப்பங்களையும் போட்டுடைத்தோம்.
ம்.
இப்போதுதான் எங்கள் தலைவர்கள் பிரதமர் மோடியுடன் ஒரு குரூப் போட்டோ எடுத்துள்ளார்கள்.
எங்களுடைய ஆக்கள் போய் எடுத்தது.
எங்களையாக்களும் ஒரு குரூப் போட்டோ எடுத்து ஏதோ நடுவில் வடிவா விட்டு அங்கே எல்லாம் சரியா சேமா நின்று எடுத்திருக்கிறேன். நல்லா இருக்கு பார்த்தீங்க போட்டோ.
ம். பார்த்தேன், பார்த்தேன்.
ஓ, ஆனால் தமிழ் தலைவர்கள் கணவர் இல்லையோ?
அவ்வளோ.
அவ்வளவு தானாக என்ன காலம் எங்கோ போய்விட்டது.
ம்.
இரா பொழுதில் சூரிய நமஸ்காரத்துக்கு தயாராக நம்மவர்களை என் செய்வோம் பிராபரமே காத்தரலோணும்.
ம். என்ன மாரியா? என்ன போல ஆக்கள் அவங்க?
அதுதான் அதுதான் எல்லாம் முடிஞ்ச பிறகு போய் நொண்டி இரவுல போய் சூரிய நமஸ்காரம் செய்ய வழிகிட்டால் என்ன ஆகும் ஐயா? ஆ சரி, எங்களுக்கு இதுதான்
மற்றது இப்ப நாட்டுல பிரச்சனைக்குரிய மாரி நிலைப்பாடுகளும் இல்ல. குறைஞ்சிட்டு தானே. அப்ப எங்களுடைய ஆக்கள கூப்பிட்டு க தனியா கூட கதைக்க வேண்டிய அவசியம் இல்ல.
குறைஞ்சிட்டு கதைக்க வேண்டிய அவசியம் இல்லை.
என்ன எல்லாம் தந்தா அப்புறம் ஏன் சண்டை பிடிக்கிறோம் நாங்கள்?
ஏன் ஏன் கதைப்பான் சும்மா கதைச்சு நேரங்களை எல்லாம் எங்களுக்கெல்லாம் ஒதுக்கு.
ம். அதுக்கா பழைய அரசாங்கம்ண்டா கட்டாயம் போதான் வேணும்.
ஓ போதாமன் கதைச்சு என்ன இது எல்லாம்
தாராங்கள் தானே, பிரச்சனை ஒன்றும் இல்ல.
நேச்சொண்டு இருப்போம். தருவார்கள் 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 என்று நினைச்சொண்டுதான் நாங்கள் எங்கள்ட காலத்தை போக்காட்டி கொண்டிருக்கிறோம். இந்த அரசும் அப்படி செய்யும் என்று நம்புகிறோம். ஆனால் அரசாங்கத்தின் போக்கு கொஞ்சம் பயமாக கிடக்கு. என்ன எல்லாம் ஒரே மாதிரி தானே ஒன்ற மாதிரியும் கிடக்கு.
பாப்போம்.
என்ன இன்றைக்கு எங்கள்ட ஜனாதிபதிகள் எல்லாம் கூடுனா பாரு ஒரு பிரண்டம் பெறுது நாளைக்கு. சரி,
நான் தாடி வளர்க்க போறேன் முருகன். என்ன நினைக்கிறீங்க?
எனக்கு என்ன கேட்கப்படாது, நீ அங்க கேள். எனக்கு என்ன பேர், எனக்கு இந்த தாடை வளர்ப்போல் விருப்பம் இல்லை.
ஆளுக்கு விருப்பம் இல்லை. ஏன்னா நம் இது நேத்தி ஒன்று செய்ய போகிறோம், பார்ப்போம்.
நேத்தியோ என்ன நேத்தி கல்யாணம் கட்ட போறீங்க அல்லது
ஆ. சரி. கெதியா நாங்கள் முன்னேறணும் வேண்டும்.
காசிக்கு போ பண்ணி விட்டுறாதே.
ம். சரி.
நான் வர மாட்டேன் காசிக்கு.
காசி புண்ணியம் தேடி காசிக்கு.
காசி கோயில போய் பார்ப்போம். காசிக்கு போகும் சன்னியாசி உன் குடும்பம் என்னாக நீ யோசி.
புண்ணியம். நல்ல மைக்கெல்லாம் வந்திருக்குது. நல்ல மைக்கில் இருக்கு, சும்மா அப்படியே கலசா வைக்கலாம் போல இருக்கு.
மைக்கில் கலசா வச்சுட்டு பாடுவோம். சரி, நாங்கள் அடுத்த நாங்கள் நேரடி ஒளிபரப்பில் நேரலையிலே பாடுவோம் மெக்கில்.
பாட போகிறோம். ம் போயிட்டு வரோம் என்ன.
சரி, இத்துடன் நாங்கள் விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கங்கள்.